உங்க வீட்டில் இருக்கவங்களுக்கு சுகர் இருக்குன்னா இப்போ நான் சொல்ல போற இந்த நாலு விஷயத்தை பத்தி நீங்க கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். நான் உங்கள் மருத்துவ நண்பன் doctor Rajamohan, diabetes specialist. Diabetes ரிலேட்டடான இன்ஃபர்மேட்டிவ் மெசேஜஸை தெரிஞ்சுக்கிறதுக்காக இந்த பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்பர் ஒன், சர்க்கரை நோயில டைப் ஒன்னுக்கும் டைப் டூக்கும் என்ன டிஃப்ரெண்ட், சர்க்கரை ஏன் ஏறி இறங்குது, சர்க்கரை லோவானா என்னென்னலாம் நடக்கும், இதெல்லாம் பத்தி முதல்ல நீங்க தெரிஞ்சுக்கணும். பாயிண்ட் நம்பர் டூ, மயக்கம் வர்றது, வேர்க்கிறது, படபடன்னு இருக்கிறது, அகோரமாக பசிக்கிறது, இதெல்லாம் லோ சுகருக்கான சிம்டம்ஸ். மயக்கம் வர்றது, அடிக்கடி தண்ணி தாகம் எடுக்கிறது, கண் பார்வை அடிக்கடி மங்கி போகிறது, இதெல்லாம் ஹை சுகருக்கான சிம்டம்ஸ். நம்பர் மூணு, சுகர் பேஷண்ட்டை பத்திரமா பார்த்துக்கிறேங்கிற பேரில் அவங்கள அதை செய்யாத இதை செய்யாதுன்னு கண்ட்ரோல் பண்ணாதீங்க. Number four, take care of yourself too. நீங்கள் ஹெல்த்தியாக இருந்தால் தான் அவங்கள பார்த்துக்க முடியும். முப்பத்தஞ்சு வயசுக்கு மேலே போச்சுன்னா முதல்ல உங்களுக்கு சுகர் இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நீங்கள் அவங்கள டேக் கேர் பண்ண முடியும்.